வணக்கம், என் பேர் சரண்யா. kalkurichi மண்பாண்டம் தொழிலிருந்து நாங்கள் போன தடவை சூளை எப்படி வச்சோம்னு சொல்லி போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூளை பிரித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மண்பானை பூசினதுக்கு அப்புறம் ஒரு கலர் கொடுத்துருப்போம், சுட்டதுக்கப்புறம் ஒரு கலர் வரும். நல்லா ரெட் கலராக நல்லா இருக்கும் பானை. இப்போ இது பானையில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சு பூசும்போது ஒரு கலராக இருந்து சுட்டதுக்கப்புறம் ஒரு கலராக இருக்கேன்னு பார்க்காதீங்க. பூசும்போது ஒரு கலராகவும் சுட்டதுக்கப்புறம் ஒரு கலராகவும் இருக்கும். இது பீப்பான்னு சொல்லுவோம். இது இருக்கிறதே சின்ன பீப்பா. எங்கள் இதில் ஆர்டர் கொடுத்துருப்பாங்களா, அதான் ரொம்ப சிறுசாக பண்ணியிருக்காங்க. இது பூந்தொட்டி, அது கலையம். கலையம் பண்ண வீடியோவும் பார்த்துருப்பீங்க. இது எங்கள் அண்ணன் உண்டியல் பண்ணும்போது வீடியோ நாங்கள் எடுத்து போட்டிருப்போம், அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கிட்டு ரெண்டு பானை டேமேஜ் ஆகிருச்சு சூளையில் சுடும்போது. இது கலையம். இது ஒத்தடுப்பு, பார்த்துட்டே இருப்பீங்க. ஒத்தடுப்பு, இது ஒத்தடுப்பு. அங்கிட்டு கலையம். அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சட்டி எல்லாமே சட்டி பானையெல்லாம் பண்ணி சட்டிலாம் பண்ணியிருப்பாங்க. இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நன்றி நன்றி.